ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Mariyalpraveen. இன்றைக்கி என்ன வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பனங்கிழங்கு விற்றதில் எவ்வளோ காசு வந்திருக்கு அப்படிங்கிற பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நிறைய பேர் கமெண்டில் கேட்டதும் அதான், எவ்வளோக்கு நீங்கள் பனங்கிழங்கு விற்றீங்க அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டீங்க. ஒரு சில நேரம் வந்து பார்த்திங்கன்னா நானூறுபாய்க்கும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றம்பது ரூபாய்க்கும் போச்சு ஃப்ரெண்ட்ஸ். நூறு கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவாய்க்கு உள்ள தான் போச்சு, ரொம்பவும்லாம் போகலை. ஏன்னா நம்மளே வியாபாரிகிட்ட கொடுக்குறனால நமக்கு வந்து கம்மியான ரேட்டுக்கு தான் வாங்குவாங்க. அதுலேயும் பச்சை கிழங்கு அப்படிங்கிறனால அவிச்சு விற்கும்போது இன்னும் ரேட்டு அதிகமாகவே போகும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அந்த மாதிரிலாம் பண்ணலை. இந்த பனங்கிழங்கு நான் விற்கிறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணினேன் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். பனங்கிழங்கு வந்து எல்லாருமே நிறைய பேர் கேட்டிங்க, நீங்கள் தோட்டமெல்லாம் வச்சுருக்கீங்களா, பனந்தோட்டம் அப்படின்னு கேட்டிங்க. எங்ககிட்ட பனந்தோட்டம்லாம் கிடையாதுங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அவுட் சைட் போகும்போது சும்மா வெளியில் போய் ஓலை மட்டெல்லாம் பிறக்கிறக்காண்டி போவாங்க. அந்த நேரம் தான் எங்களுக்கு இந்த ப பனங்கிழங்கு எல்லாமே பிறக்கிட்டு வருவாங்க. பனம்பழத்தை பிறக்கி கொண்டு போட்டுருவோம். ஸோ நாங்கள் அதை போட்டு கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் அதை வந்து குழி தோண்டி விதைப்போம். ஒரு நூறு நூறு கொட்டை வந்ததோடையே கொண்டு போய் விதைச்சதுல தான் எங்களுக்கு கிடச்சது இந்த காசு. எவ்வளோ காசு கிடச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இது வரைக்கும் என்னெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் கிடச்சது எல்லாத்தையும் இந்த பைபிளில் தான் வச்சுருக்கிறேன். எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லை, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பனங்கொட்டையை பிறக்கிட்டு வரும்போது சில நேரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா முள்ளுலாம் குத்தி அந்த காலுக்குள்ளே அப்படியே உள்ளே போய் குத்திக்கிட்டு இருக்கும். வீட்டில் வந்து சொல்லுவாங்க. நான் உடனே ஊக்கு வச்சு பைய அந்த முள்ளை வந்து எடுத்துருவேன். ஏன்னா ரொம்ப ஷார்ப்பாக உள்ளே போய் இறங்கியிருக்கும். என்ன தான் நம்ம செருப்பு போட்டு போனாலுமே முள் காட்டுக்குள்ளே தான் இந்த ப பனங்கொட்டையை பனை மரமே முள் சைடு தான் மேக்ஸிமம் அதிகமாக இருக்கும். என்ன தான் அதை செதுக்கி விட்டுருந்தாலும் முள்ளுலலாம் குத்தி அப்படியே ரத்தமாக ஓடிட்டுலாம் வந்திருக்கு இந்த பனங்கொட்டை பிறக்கி என்னோடய வீட்டுக்காரங்களுக்கு. ஸோ அப்படி இருந்தும் சரி ஒரு விடாமுயற்சியை நம்ம போடுவோம், எவ்வளோ தான் வருதுன்னு பார்ப்போம், நம்ம எல்லோரும் பிறக்கிறாங்க நம்மளும் பிறக்கி போட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இதை ஆரம்பித்தோம். ஆனால் எங்களுக்கும் ஒரு பலன் கொடுத்துருந்துச்சி ஃப்ரெண்ட்ஸ். அது எவ்வளோ அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். இது வரைக்கும் எண்ணலை, இப்போ தான் எண்ணையே போகிறேன். ஸோ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத எண்ணிடுறேன். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் எங்களுக்கு கிடச்சது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தான் எங்களுக்கு கிடச்சிருக்கு. இதுவே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இவ்வளோ கிடைக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. ஏன்னா ரெகுலராக டெய்லியும் போய் பிறக்கிறவங்களுக்குலாம் அதிகமாக கிடைக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எப்போமாச்சும் தான் வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு மூணு நாள் போய் தான் பிறக்கி பிறக்கி கொண்டு வந்து போட்டு இவ்வளோ கிடச்சிருக்கு அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இவ்வளோ கிடைக்குமா அப்படிங்கிறத கூட நான் எதிர்பார்க்கல. பரவாயில்ல, எனக்கு இவ்வளோ கிடைச்சது ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் எங்கள் அம்மா வீட்டிலலாம் இதை விட அதிகமாகலாம் நாங்கள் பத்தாயிரரூபா இல்லை ஆறாயிரரூபா இந்த மாதிரிலாம் சம்பாதிச்சிருக்கிறோம் பனங்கிழங்கு விற்று. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து வேலைக்கெலாம் போகலை. நாங்கள் அம்மா வீட்டில் இருந்தப்போ அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப உடம்பு சரியில்லாமல் போனப்போ ஒரு பதினாலு வருஷம் அப்பா வந்து ஒர்க் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து ஸ்டாப் பண்ணி வீட்டிலே தான் இருந்தாங்க பதினாலு வருஷமாக. அப்போ வந்து அப்பா பனங்கொட்டைலாம் பிறக்கி அப்பா எனி டைம் போவாங்க.
அதனால் என்னமோ எங்களுக்கு வந்து அந்த ஒரு ஆறு மாதத்துக்கு அந்த பத்தாயிரரூபா கிடச்ச மாதிரி கிடைக்கும். அப்போல்லாம் ரேட்டும் கம்மி. நூறு கிழங்குலாம் முதல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இரநூறுவா, இரநூத்தம்பது ரூபா இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சமாவது கூடி இருக்குது. ஆனால் அந்த கூடினதுலையுமே எங்களுக்கு கிடச்ச அந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா எனக்கு ரொம்ப பெருசாக இருக்குதுங்க. ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்லுலேயும் முள்ளுலேயும் நம்ம வந்து மிதித்து ரத்தம்லாம் வாங்கி இந்த இதை நம்ம பெறுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இது வருது. அப்படிங்கிறனால எனக்கு இது ஒரு இது எங்களோட உழைப்பில் இது ஒன்று கிடச்சிருக்கு அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் பனந்தோட்டம் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறதையும் இந்த கமெண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, பனங்கிழங்கு நிறையா ரேட்டில் விற்கிறீங்க அப்படிலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே சொல்கிறேன், பனங்கிழங்கு வந்து பச்சையாக வாங்கும்போது கம்மியாக இருக்கும், அவிச்சு வாங்கினா கூட ரேட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பண்ணணும். அது வந்து விளைவிக்கிறது ஒரு விவசாயி எப்படி வந்து சாப்பாட்டுக்கு விதையை விதைக்கிறாங்களோ அதே மெத்தடு தான் இதுலேயும். என்ன ஒன்று, அவங்களுக்கு ஆறு மாதம் எடுக்குது, எங்களுக்கு நாலு மாதம் இது விளைய வைக்கிறது எடுக்கிறது, அவ்வளோதான் வித்தியாசம். இதுலேயும் அழுகி போகிறதும் அழுகி போக தான் செய்யும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் ஒரு விவசாயம் மாதிரி தான் எங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நாங்கள் எப்படி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பனங்கிழங்கு வந்து விற்க ஆரம்பித்தோம் அப்படிங்கிறத ஒரு பெரிய வீடியோவாக போடுறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.